Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னாக்கல, தக்காளி செடியில் மிக முக்கியமான ஒரு கல்ச்சுரல் ஆப்ரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த இதை வந்து நம்ம செய்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது, ஒரு 10 வகையான பெனிஃபிட்ஸை வந்து நம்ம அடையலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடி இலைகளை கவாத் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறதன் மூலிமா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ப்ராக்டிஸ் வந்து நம்ம இந்த இது எப்போ வந்து செய்யணும், அப்படி தோட்டத்தில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடி கட்டிடுவோம் இல்லைங்களா. தக்காளி செடியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து கொடியை எடுத்து கட்டுவோம். அது எப்படின்னா 35லேருந்து 40 நாளைக்குள்ளே அந்த கொடியை எடுத்து கட்டிடுவோம். அந்த 40லேருந்து 45வது நாளைக்கு அப்புறமா எல்லாமே பிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் வந்து நீங்கள் அடியில் இருக்கக்கூடிய தேவையில்லாமல் இலைகள், மண்ணில் படிஞ்சிருக்கக்கூடிய இலைகள், மண்ணுக்கு மேலே ஒரு அரை அடி ஒரு அடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முத்துன இலையெல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வந்த இலைகள், அதாவது ஒரு 20 நாளையிலிருந்து 40 நாளைக்குள்ளே வளர்ந்த இலைகள் அந்த இடத்து கேப்பில் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணி சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டிங்கனாக்கல, இல்லை கையிலையுமே வந்து கிள்ளி எடுத்துட்டிங்கனாக்கல, அந்த இலைகளை ஃபுல்லாக எடுத்து கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு இடத்துல எங்கேயாச்சும் கொண்டு போய் போட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த ப்ராக்டிஸை செய்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு காற்றோட்டம் நல்லா ஃப்ரீயாக போகும். இந்த பக்கம் அந்த பக்கம் காற்று வந்து நல்லா ஃப்ரீயாக போகிறதுனால செடிக்கு தேவையான காற்றோட்டம் நல்லா ஃப்ரீயாக கிடைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்மளுக்கு வந்து மிக முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து நம்ம நடந்து போயிட்டு வரலாம். நம்ம செடி வந்து ரொம்ப அடர்த்தியாக ஒரு மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக போயிட்டு வர முடியாது. நம்மளுக்கு நிறைய வந்து செடியை பார்க்குறதுக்காக போயிட்டு வருவோம், மருந்து அடிக்கிறதுக்காக போயிட்டு வருவோம், இந்த மாதிரி ஈஸியாக போயிட்டு வரலாம். மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, முன்ன சொன்ன மாதிரியே மருந்து அடிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நம்ம ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மருந்து படாமல் இருக்குதோ அந்த இடத்துல நல்லா வந்து நம்ம மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தெளிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அந்த மருந்து தெளிக்கக்கூடியதனுடைய ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா ஊசி புழுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருந்து என்ன மருந்து அடித்தாலும் ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரீசன் தான். அந்த இலையெல்லாம் எடுத்துருக்க மாட்டாங்க, செடி அப்படியே எடுத்து கட்டி விட்டு நல்லா அடர்த்தியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. மருந்து மட்டும் அடிச்சுட்டு இருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு மருந்து அடித்தேன், 3 நாளைக்கு ஒரு மருந்து அடித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரிசல்ட் வரலன்னுவாங்க. மருந்து நல்லா இருக்கும், அவங்க அடிக்கக்கூடிய இது நல்லா இருக்கும், ஆனால் அடிக்கக்கூடிய மெத்தடு வந்து கரெக்டாக இல்லை. அங்கே அந்த இடத்துல வந்து கரெக்டாக போயிட்டு வந்து படுறதில்ல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் இன்செக்டிசைடெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதனால் அதெல்லாம் பட்டால் தான் அதனுடைய வேலையை வந்து செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி அடி இலைகளை எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமும் ஸ்ப்ரே பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா ரிசல்ட் இருக்கும். நம்ம நீங்கள் வந்து இப்போ புழுவுக்கு வந்து மருந்து அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லா ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து மல்ச்சிங் ஷீட்டு போட்டு பேப்பர் போட்டு நடவு செய்வாங்க. சில விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடவு செய்வாங்க. அந்த மண்ணில் இருக்கக்கூடிய நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும். அந்த மண்ணில் அந்த மழை பெய்யும், இல்லை அந்த காற்று ஈரப்பதம் இருக்கும், ஒரு அடி இலைகள் அந்த நோயினுடைய தாக்குதல் அப்படியே ஏறிச்சனாக்கில் அப்படியே இலை வந்து கீழேருந்து பழுப்பேறிட்டே போகுது செடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காரணம் எல்லாம் இதுதான். அந்த அடி இலைகளை வந்து நம்ம கவாத் பண்ணி விட்டுட்டுனாக்கில் அந்த நோய் தாக்குதலுடைய வீரியம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும், அங்கே கீழேயே கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ அந்த மருந்து நம்ம உடனே அடிக்கிற போது அந்த நோய் வந்து செடியில் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமாக அந்த மண்ணில் இருக்கக்கூடிய மண்ணிலிருந்து டிரான்ஸ்மிட் ஆகக்கூடிய நோய்கள் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு வராமல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இதனால் இந்த விஷயம் மட்டும்தான் நம்மளுக்கு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் ஈல்டு நம்மளுக்கு நல்லா கொடுக்கும். ஏன்னா சூரிய வெளிச்சத்துக்கிட்ட இருந்து நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வெளிச்சம் படுறதுனால அதற்கு தேவையான உணவை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுவே உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கும். அப்போ அதனுடைய சைஸ் நல்லா இருக்கும். ஸோ அதனுடைய குவாலிட்டி நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங் மினுமின்னு நல்லா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம். நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து நிறைய பிடிச்சிருக்கு ஆனால் சைஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன உரம் கொடுத்தாலும் அது வந்து சைஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கட் பண்ணாமல் அப்படியே விட்டுருக்கிறது தான் காரணம். ஏன்னா அதனுடைய காம்படிஷன் இப்போ வந்து உணவு பற்றாக்குறை வந்து அங்கே நிறைய நடக்க ஆரம்பிக்கும். அந்த இலைகளும் தேவையில்லாமல் உணவு எடுத்துகிட்டு இருக்கும். சூரிய வெளிச்சத்துக்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய உணவையும் அது எடுத்துகிட்டு இருக்கும். ஸோ வேர்லேருந்து நிறைய சத்துக்களை வந்து உறிஞ்ச ஆரம்பிக்கும், தண்ணி நிறைய உறிஞ்ச ஆரம்பிக்கும். அப்போ அங்கே வந்து நிறைய காம்படிஷன் நடக்குது. அப்போ அந்த தேவையில்லாத இலைகளை எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம விட்டுட்டுனாக்கில் செடியினுடைய வளர்ச்சியும் மேலே போக ஆரம்பிக்கும், காய்க்கு தேவையான சத்தம் வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பழம் வந்து ஈஸியாக வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம், அறுவடை செஞ்சுக்கலாம். எங்கெங்கே பழுத்து இருக்குது, எங்கே பழுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்து நம்மளுக்கு அறுவடை செய்கிறதுக்கும் வந்து நம்மளுக்கு ஒரு ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த இலையை அடி இலையை எடுக்கிறதுனால ஃபார்மருக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. சில பேர் அதை தெரியாமல் அந்த இலையை வந்து அப்படியே விட்டுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த அடி இலையை எடுத்துட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அதுக்கும் இதுக்குமான டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது, அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, அது வந்து ரொம்ப நாள் உங்களுக்கு நீடிச்சு காயை அறுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மெத்தடை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் my videos.